களத்திலே அந்த இது எத்தவனை அரெஸ்ட் பண்ண.
வணக்கம். Nandi TV செய்திகளுக்காக ரவிச்சந்திரன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
காவனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியல்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த காவனூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பேனரை அகற்றியதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
நீயும் நாங்கள் சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். ஏழும் திருப்பி அடிப்போம்,
மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபுதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில்
திமிரி ஏழும் திருப்பி அடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாநில பொறுப்பாளர் குட்டி, திமிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் சுதானந்தன், மகளிர் அணி பொறுப்பாளர் அம்முக்குட்டி, ஆற்காடு நகர செயலாளர் ராஜன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த திமிரி காவல் நிலைய ஆய்வாளர் தனலட்சுமி அவர்கள் நேரில் வந்து பேனர் அகற்றிய நபர் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததின் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதனால் சுமார் அரை மணி நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வணக்கம்.
பேனர் அவரு யாரும் தொடர்றதுக்கு அவங்க ஒப்புன்ற இடமா?
திருமாவளவன் திட்டி தேவடியா பையன் பேனரை தூக்கி வைக்கிறாரு அவரு. அது வழக்கு போடுங்க அவர் பேர்ல. கைது செய், கைது செய்,
கைது செய், கைது. ராணிப்பேட்டை மாவட்டம் மேற்கு விடுதலை சிறுத்தை கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலர் பிரபு என் பேரு. காவனூர் திமிரி ஒன்றியம் மேற்குல தொடர்ந்து இந்த மாதிரி வந்து தலைவருடைய பிறந்தநாளுக்கு பேனர் வச்சோம். தொடர்ந்து வந்து சாதி வெறி அதை வந்து அப்புறப்படுத்துகிறாங்க. அதனால் அவங்க கண்டித்து நாங்கள் இன்னைக்கு சாலை மறியல் உட்காந்தோம். போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னாங்க. காவனூர் பகுதியை சேர்ந்த செந்தில் பொன்முடி என்பவர்கள் தொடர்ந்து எங்கள் இயக்கத்துக்கு எதிராகவும் தலைவருக்கு எதிராகவும் தொடர்ந்து கட்சி ஈடுபடுத்தும் வகையில் பேசுவதால் அவரை கண்டித்து இன்று சாலை மறியலில் ஈடுபட்டோம். அவர் உடனே அழைத்து விசாரணை செய்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் திமிரி மேற்கு ஒன்றியத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பதாகைகளை செந்தில் என்பவரும் பொன்முடி என்பவரும் அவரை வந்து கூவம் ஆற்றில் கழட்டி கூவம் ஆற்றில் வீசிவிட்டனர். அதை கண்டித்து மாவட்ட செயலாளர் தலைமையில் ஒன்றிய செயலாளர் ஆகிய நாங்களும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் இந்த காவனூர் பகுதியில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் போலீஸ் தரப்பு வந்து நாங்கள் அவர்களை வந்து கண்டித்து விசாரணை செய்கிறோம் என்று கூறியதாலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கைவிட்டிருக்கிறோம். இதே தொடர்ந்து இந்த சாதி வெறியர்களால் தொடர்ந்து இந்த காவனூர் பகுதியில் பேனர் வைக்க மிகவும் தடையாக இருக்கின்றனர். இதையும் கண்டித்து போலீஸ் தரப்பில் வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மீண்டும் ஒரு போராட்டம் வெடிக்கும் இந்த காவனூர் பகுதியில் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.